வணக்கம் நண்பர்களே, வீட்டிலேயே puttu maavu எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. puttu maavu செய்கிறதுக்கு பச்சரிசி வேணும். பச்சரிசி வந்து சின்ன பச்சரிசியாக இல்லாமல் நல்லா குண்டு குண்டாக இருக்கிற பச்சரிசி வந்து puttu maavu செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 1 கிலோ குண்டு பச்சரிசி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு குறைஞ்சி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். 3 மணி நேரம் கழித்து அந்த அரிசியை எடுத்து உடச்சி பார்த்தோன்னா நல்லா உடையும், ஈஸியாக உடையும். அது வந்து கரெக்டான பக்குவம். அந்த டைமில் தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு நல்லா ஒரு காட்டன் துணியில் வந்து அரிசியை காய வைக்கணும். நல்ல ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன் காய வைக்கிறதுக்கு. இது வந்து வெளியில் வெயிலில் காய வைக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே காய வச்சா போதும். ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த அரிசியை நல்லா அந்த மாதிரி விரித்து விட்டுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் போயிடும். ஆனால் ஈரம் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் வந்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடணும். அரிசி எடுத்து நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் பெருசாக ஒட்டாது. துணி வந்து நம்ம கீழே விரிச்சிருக்கிற துணி வந்து ஓரளவுக்கு ஈரமாக இருக்கும். ஆனால் அரிசியில் வந்து தண்ணி இருக்காது, லைட்டாக ஈரமாக மட்டும் இருக்கும். அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து அரைக்கணும். அரிசியை ரொம்ப காய விட்டுட்டோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது, குருணை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், சரியாக மாவாகாது. அதனால் ரொம்ப காய விட்டுறக்கூடாது, அரிசியில் ஓரளவுக்கு ஈரமாக இருக்கணும். இப்போ இந்த டைம் வந்து நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த மாவு வந்து வறுக்கணும். வறுக்கும்போது வந்து அந்த மாவில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தா போதும். குறைவான தீயில வறுக்கணும். மாவோட கலர் வந்து மாறிடக்கூடாது. அந்த ஈரப்பதம் வந்து போகிற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். வறுப்பட்ட உடனே ஒரு வாசம் வரும். நம்ம வறுக்க ஆரம்பிக்கும் போது மாவு லைட்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அதுதான் வந்து பக்குவம். இப்போ மாவு வந்து அழகாக வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு சல்லடையில் போட்டு லேசாக சலிச்சிக்கிறேன். நம்ம அரைக்கும் போது 1-2 அரிசி அரைப்படாமல் இருந்தாலும் இதில் வந்துடும். இதை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கடைசியாக மொத்தமாக சேர்ந்தது எல்லாத்தையுமே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம்னா இந்த மாவும் ரெடி ஆயிரும். அதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்துட்டு நல்லா மாவு வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டே போகாது. நமக்கு எப்பப்போ தேவையோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், puttu maavu ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.